வணக்கம். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று பிற்பகல் 3:30 மணியளவில் புத்ராஜெயாவில் அமைச்சரவை சீரமைப்பை அறிவித்தார். இந்த அமைச்சரவை மாற்றத்தில் தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர். ரமணன் மனிதவள அமைச்சராக பதவி உயர்த்தப்பட்டுள்ளார். மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பதவி மாற்றப்பட்டுள்ளார். இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா யோ கூட்டரசு பிரதேசத்திற்கு பொறுப்பேற்று பிரதமர் துறை அமைச்சராக பதவி மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி ஹசான் சமய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சராக பதவி மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதேவேளையில் டத்தோஸ்ரீ ஜொஹாரி அப்துல் கானி முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சராக பதவி மாற்றப்பட்டுள்ளார். புதிய பொருளாதார அமைச்சராக அக்மால் நஸ்ருல்லா முகமது நசீர் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சராக முகமது தௌஃபிக் ஜொஹாரியும் நியமிக்கப்பட்டுள்ளார். இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சராக அர்துர் ஜோசப் குருப் நியமிக்கப்பட்டுள்ளார். தோட்டம் மற்றும் மூலப் தொழில்துறை அமைச்சராக நொராய்னி அஹ்மத் நியமிக்கப்பட்டுள்ளார். சபா சரவாக் விவகாரங்களுக்கான அமைச்சராக டத்தோ முஸ்தபா ஜக்மூட் நியமிக்கப்பட்டுள்ளார். துணை அமைச்சர் பதவிகளுக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் சில மாற்றங்களை அறிவித்துள்ளார். அதேவேளையில் சரஸ்வதி கந்தசாமி துணை அமைச்சராக பதவி வகித்து வந்த தேசிய ஒற்றுமை துறையின் புதிய துணை அமைச்சர் பதவிக்கு சிகாமாட் MP யுனேஸ்வரன் ராமராஜ் நியமிக்கப்பட்டுள்ளார். நிதித்துறை துணை அமைச்சராக லியூ சின் தாங் நியமிக்கப்பட்டுள்ளார். சமய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை துணை அமைச்சராக மர்ஹமா ரோஸ்லி நியமிக்கப்பட்டுள்ளார். தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சராக முகமது அலாமின் நியமிக்கப்பட்டுள்ளார். முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை துணை அமைச்சராக சிம் லீ சிம் நியமிக்கப்பட்டுள்ளார். துணை நிதி அமைச்சராக இருந்த லிம் ஹுய் ஹிங் மகளிர், குடும்பம் மற்றும் சமூக மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சராக பதவி மாற்றப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.